வணக்கம். டியோஷன் தமிழ் நெஞ்சங்களுக்கு பாரம்பரிய சிவசுப்பிரமணி ஜோதிடரின் அன்பு வணக்கங்கள். 2024 மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடைகிறார். மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு மாற்றம் அடைகிறார். அப்போ இந்த 12 ராசிகளுக்கு இந்த குரு பெயர்ச்சினால் பலன்கள் என்ன, எப்படி இருக்கும், ஏற்றம் தாழ்வு, வளர்ச்சி, மைனஸ் பிளஸ், யார் எதை செய்யலாம், யார் எதை செய்யக்கூடாது அப்படின்ற பொது பலன் விரிவாக இந்த 12 ராசிகளுக்கு இப்ப பலன் பார்க்கலாம். வணக்கம். கடகராசி நேயர்களே, அன்பு வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு இந்த 2024 மே 1 குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா கடகராசி பொதுவாகவே வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு லாப குருல உட்கார்றார். வளர்ச்சி பாதை குரு வந்து ஸ்தானம் வந்து பார்த்துட்டீங்கன்னா 11ஆம் இடத்துல குரு வந்து சஞ்சரிக்கிறார். 10ல இருந்து 10ல குரு இருந்தால் கண்டிப்பா மோசம் சொல்லுவாங்க. அதை தாண்டி இப்ப வந்து உட்காரக்கூடியது வந்து பார்த்துட்டா 11ஆம் இடத்துல குரு வந்து சஞ்சரிக்கிறார். அப்ப அந்த 11வது குரு ஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா லாப குரு ஸ்தானம். லாப குரு ஸ்தானத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த கடகராசி வளர்ச்சி பாதைகள் கண்டிப்பா நடக்கும். தொழில மங்கி இருந்தாலும் சரி, தொழில் தடப்பட்டு இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, கல்வி சம்பந்தப்பட்ட ஸ்டூடெண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு வந்து பார்த்துட்டா அயல்நாட்டு கல்வி தேடி போறதோ, கல்வியில வந்து பார்த்துட்டா விட்டு கொடுத்து, அதாவது தடைப்பட்டிருந்த சில கோர்ஸுகள் கம்ப்ளீட் ஆகிறதுக்கோ போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கடக ராசிக்காரர்களுடைய ரிசல்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும், நல்லாவே இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா சனியோடைய தாக்கம் கம்மியா இருக்கு. அதே நேரத்துல வந்து பார்த்துட்டா ராகு கேதுடைய தாக்கமும் வந்து பார்த்துட்டா கடகராசிக்கு பாதிப்புகள் குறையுது. அந்த 3 பேர், அதாவது ராகு கேது சனி, இந்த 3 பேருடைய தாக்கம் குறைஞ்சி குரு பார்வை கன்னி 3ஆம் இடத்துல அமையறதுனால உடன்பிறப்பு, அண்ணன் தம்பி, அண்ணன் தம்பி முறையா பழகினவங்க, பார்ட்னர்ஷிப்பு, ஒரு க்ளோஸா செயல்பட்டுட்டு வந்தவங்க, நமக்காக ஒரு காரியம் எடுத்து செய்யணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுடைய சப்போர்ட் இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கும். அதன் அடிப்படையில இந்த கடக ராசி வந்து பார்த்துட்டீங்கன்னா 11ஆம் இடத்துல வந்து பார்த்துட்டா வரக்கூடிய லாப குரு அவங்களுக்கு மண்ணும் மனையும் சேரக்கூடிய காலகட்டம். வீடு இல்லாதவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க லீஸுக்கு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. லீஸு வீட்டில் இருக்கிறவங்க சைட்டு வாங்கிட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. சைட்டு வாங்கி வச்சிருக்கிறவங்க வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு வீடு வச்சிருக்கிறவங்க இன்னொரு வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு. பொதுவாகவே லாபத்தில் இருக்கு. கடன் பட்டும் ஒரு சுபகாரியம் செஞ்சாலும் நஷ்டமாகாது, கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்காது. இந்த ஒரு காலகட்டத்தில் கடன் பட்டும் ஒரு காரியம் செஞ்சாலும், ஒரு சுபகாரியம் செஞ்சாலும், ஒரு வீடு கட்டினாலும், ஒரு கார் வாங்கினாலும், ஒரு லாரி வாங்கினாலும், ஒரு புதிய கடை தொழில் தொடங்கினாலும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது சனியோட சப்போர்ட் இருக்கு. அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா குருவுடைய லாப குரு ஸ்தானத்துல இருக்கு. வளர்ச்சி பிளஸ் பிளஸ் தான் நோக்கி போகும். அதே நேரத்துல வந்து அயல் நாடு பிரயாணங்கள், வெளியூரு வெளி மாநிலங்களுடைய தொடர்புல இருக்கக்கூடிய தொடர்பும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. குடும்ப வாழ்க்கையில கணவனால் ஏற்பட்ட சிக்கல்கள் ஏதாவது இருந்தாலும், பெண்ணா இருந்தால் கணவர்களால், ஆண்களால், அதாவது கணவன் இல்ல அண்ணன் தம்பி உறவு, மாமா சம்பந்தப்பட்ட உறவு, இவங்க மூலியமா உங்களுக்கு இருக்கிற சின்ன சின்ன நெருடல் இருந்தாலுமே இந்த குருவுடைய லாபகுரு ஸ்தானத்துல கன்னி விருச்சிகம் மகரத்துடைய அமைப்புல பார்வை அமைப்புல உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கு. இந்த கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் வெளிச்சத்துக்கு வரக்கூடியது, கொஞ்சம் நிம்மதி வாங்கக்கூடிய அளவுக்கு, ஒரு பெருமூச்சு வாங்கக்கூடிய அளவுக்கு, அதாவது வந்து அஷ்டமச்சனி நடந்தாலுமே கூட குரு அமைப்பு உங்களுக்கு பிளஸா தான் இருக்கு. கடகராசி நேயர்கள் வந்து கால் சம்பந்தப்பட்ட உபாதைகள் கண்டிப்பா உங்களுக்கு இருந்தே இருக்கும். கணுக்கால் சம்பந்தப்பட்டதும் பாத சம்பந்தப்பட்டதும் கடகராசி நேயர்கள் அனைத்தும் தாங்கி நிற்கக்கூடிய சந்திரனுடைய அமைப்புல சஞ்சரிக்கக்கூடிய கடகராசி. அந்த அடிப்படையில இவங்களுக்கு அதாவது மருத்துவ செலவுகள் இதுவரைக்கும் செஞ்சிருந்தாலுமே அந்த மருத்துவ செலவுகள் அஷ்டம சனியினால அவங்களுக்கு ஆரோக்கிய ரீதியில இருக்கிற தொந்தரவுகள் இருந்தாலுமே கூட சனி பகவானை வணங்கிக்கிட்டு குரு பகவானை தரிசனம் செஞ்சுக்கிட்டு வரதனால இவங்களுக்கு வந்து பார்த்துட்டு அந்த நோய் நொடி பிணி பீடைகள் குறையறதுக்கு வாய்ப்புண்டு. அதே நேரத்தில் கடகராசி நேயர்கள் எந்த ஒரு காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடி அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு இனிப்புன்றது வந்து கம்பல்சரி பயன்படுத்துறப்ப அவங்களுடைய வாழ்க்கை சுபக்ஷமா ஆகிறதுக்கு, அந்த சக்சஸ்ஃபுல், அந்த விஷயம் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு வாய்ப்புண்டு. காரணம் கன்னி விருச்சிகம் மகரம் இந்த மூன்று கிரகங்களுடைய ராசிகளுடைய பார்வையில, அதாவது வந்து 3க்கும் 6க்கும் 8க்கும், புரியுதுங்களா? இந்த மூன்று இடங்கள்ல இருக்கிற பார்வை அவங்களுக்கு பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்குது. இனிப்பு சம்பந்தப்பட்டது கொஞ்சம் எடுத்துக்கிறது நல்லது. அது இனிப்பு நீர் இல்லாதவங்க, சுகர் இல்லாதவங்க ஒண்ணு. அதே நேரத்துல வந்து பார்த்துட்டீங்கன்னா கடக ராசிக்கு ஒரு அமைதி தேடக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு காலகட்டம். அமைதின்றது ஆத்திரப்படக்கூடாது. பொறுமையா செயல்பட்டா, நிதானமா செயல்பட்டா இந்த 2024 மே 1 குரு பெயர்ச்சி கடகராசிக்கு ஒரு நிதானமான சப்போர்ட் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சனி தாக்கம் இருந்தாலும், அஷ்டம சனி தாக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு அதை மறந்து நம்ம கொஞ்சம் நிழல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம், கொஞ்சம் சில்லுன்னு வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நல்லா கொஞ்சம் காத்து அடிக்குது அப்படின்ற ஒரு காலகட்டத்துல கொஞ்சம் மூச்சு வாங்குற அளவுக்கு, ஒரு மன அமைதி தேடுற அளவுக்கு இந்த ஒரு குரு பயிற்சி உங்களுக்கு ஒரு சிறப்பா இருக்குதுங்க. சனி பகவான் தரிசனம் செஞ்சுக்கிட்டு குரு பகவானையும் தரிசனம் செஞ்சுட்டு வந்தா இந்த ஒரு காலகட்டத்தை ஈஸியா கடந்து போக முடியும். சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. சுப செலவுகள் வந்தாலுமே கடன் லாஸ் ஆகாது. வாழ்க வளமுடன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அன்பார்ந்த நேயர்களே, 12 ராசிகளுக்கும் குரு பயிற்சி பொது பலன் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேங்க. பொதுவா இது பொது பலன். இந்த பொது பலன் கண்டிப்பா குரு உச்சம் ஆட்சி திசாநாதன் பொறுத்துதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கு தெளிவான முறையில உங்களுடைய ஜாதக